என் பேர் முரளிதரன். நான் தமிழ்நாட்டிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து கிரியேட்டின் கிரியேட்டினால் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்தேன். இது இது காலம் வரையும் பல ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு. அலோபதி எல்லாமே, யுனானி, சித்தா எல்லாமே இது பண்ணிட்டு அப்புறம் எனக்கு நான் வந்துட்டு திரும்ப அடுத்த ரிசர்ச் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன் என்னோடய இது ப்ராப்ளத்துக்கு. அப்புறம் தான் இந்த இது சோஷியல் மீடியாவில் ஹோமியோபதி இப்போ பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க கன்சல்ட் பண்ணிவிட்டு மெடிசன் என்னென்ன மெடிசன் இருக்குது, அது கிரியேட்டின் எப்படியும் ஒரு மூணு மாதம் டைம் சொன்னாங்க, அதுக்குள்ளேயும் குறைச்சிடலாம் அப்படின்ட்டு. அது பிரகாரம் நான் வந்துட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிட்டு இது சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போயும் சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போ ஒரு மாதத்தில் இப்போ போன மாதம் எனக்கு வந்து செவன் பாயிண்ட் ஒன் இருந்தது என்னோடய கிரியேட்டின் லெவல். இப்போ வந்து ஆஃப்டர் ஒன் மந்த் கரெக்டாக அது வந்து த்ரீ ஃபோர் பாயிண்ட்டு த்ரீ கிட்ட வந்திருக்கு. இப்போது இன்னும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் எனக்கு வந்து I can get a better treatment and எல்லாம் க்யூர் ஆகும்னு எனக்கு ஃபுல் நம்பிக்கை இருக்குது. இதுதான் செட் ஆஃப் மெடிசன். ஆறு பாட்டில் இருக்குது மொத்தம். இதில் வந்து ரெண்டு ட்ராப்ஸு, நாலு டேப்லெட்டு. இதெல்லாம் கா எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ வாட்டி சாப்பிடணும்னு அப்படியே இது குறிப்பு தந்துடுவாங்க. அப்புறம் எப்பப்போ இது காலை மாலை கா அந்த மாதிரி ஆஃப்டர் ஃபுட்டு அந்த மாதிரி எடுத்துக்கணும். அப்புறம் இது டயட்டு மெயினாக கண்ட்ரோல் பண்ணணும். கரெக்டாக டயட்டி டயட்டு ஃபாலோ பண்ணணும். அவங்க அதையும் சார்ட்டு கொடுக்குறாங்க டயட்டோட இது. அதுபடி நம்ம இது பண்ணிவிட்டு அது அதை கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தாச்சுன்னா நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் க்யூர் ஆயிடலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹோப் இருக்குது. நீங்கள் ஃபர்தராக வாங்கி பயனடைங்க. அதான் இதில் நான் சொல்கிறதுக்கு இதுதான் இருக்குது. ஏன்னா என்னோடய அனுபவம், நான் ச சாப்பிட்டுட்டு இது பண்ணியிருக்கேன். அதனால் எல்லாத்துக்கும் போய் பாஸ் ஆகணுன்றதால தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன்.